Hi friends, welcome to Sheeja lifestyle. திடீர்னு ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சுங்க, அதனால தான் அந்த வீடியோ எடுத்தது. அதுவும் இந்த வீடியோ எடுத்தது நான் தான் எடுத்தேன். கொஞ்சம் தப்பு குறை இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு உங்கள் கூட பேசணும்னு தோணுச்சு, அதனால நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன். எனக்கு வீடியோ எடுக்க வேண்டிய ஆள் வீட்டில் இல்லை, அதனால தான் நானும் வீடியோ எடுத்து தெரிஞ்சிக்க வேண்டாமா, அதனால தான் அந்த வீடியோ நானும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நானும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணுன்ட்டு. இந்த வீடியோவுக்கு நான் மெயினாக வர காரணமே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயற்கைக்கும் நமக்கும் உள்ள பந்தத்தை நான் சொல்கிறதுக்கு வேண்டி தான். நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கும் உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் அந்த வீடியோக்குள்ளேயே நான் வந்தது. ஃபோனை எடுத்துகிட்டு சரி உடனே பேசிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தது. இந்த செடி உங்களுக்கு, இந்த செடிங்க எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, என்ன ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும். இது வந்து நம்ம ஜெயாஸ் சிஸ்டர் எனக்கு அனுப்பி தந்ததுங்க. கொரியர் மூலம் அனுப்பி தந்தாங்க. அந்த கொரியரில் நான் வாங்கப்பட்ட பாடெல்லாம் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். எனக்கு கிடைக்காம ரிட்டன் போயிட்டு அப்புறமா ஒரு வாரம் விட்டு என் கையில் கிடைச்ச செடிங்க அது எப்படி தில்லில் எடுத்து வந்திருக்குங்கிறத காமிக்கிறதுக்கு வேண்டி தான் இந்த ஒரு வீடியோவும். நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்னு அந்த வீடியோவில் நம்ம ஜெயாஸ் கார்டன் சிஸ்டர் தான் ஒவ்வொன்றையும் இந்த போஸ்டல் கொரியரெல்லாம் டிலே ஆகிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுலேருந்து தான் எனக்கு இந்த வீடியோ போடணுங்கிற ஆசை வந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு நான் காமிக்க வேணாமா, அவங்களும் பார்ப்பாங்க என் வீடியோ எப்படி வளர்ந்துருக்கு, அந்த இயற்கையை பற்றி அவங்க அதில் பேசியிருந்தாங்க. அதுவும் ஒரு உயிர்ன்ட்டு, அந்த உயிர் என்ன அழகாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் அந்த உயிருங்க. அவங்க தந்த செடிங்கங்க ஒரு வாரம் விட்டு என்ன அழகாக வளர்ந்து நிற்குதுன்னு பார்த்தீங்களா. அதை தான் காமிக்கிறதுக்கு வேண்டி நான் உடனே வந்துட்டேன். அந்த இயற்கைக்கு நமக்கும் உள்ள பந்தம் அதுவும் ஒரு உயிருங்கிறத நிரூபிச்சிருச்சு. அதை சொல்கிறதுக்கு வேண்டி தான். ஏன்னா நிறைய கொரியரெல்லாம் அனுப்பிட்டு டிலே ஆகி அது கிடைக்காம, அதுவும் ஒரு உயிர் தானே, அதுக்குள்ளே அந்த கவருக்குள்ளே அடப்பட்டு எப்போ நம்ம கையில் கிடைக்கும்னு இருக்கும். அதை அந்த கொரியர் பண்ணுறவங்க அதை கேர்லெஸ்ஸாக எடுக்கிறாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ தான் போட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் பேச வேண்டியதை அவங்க பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த வீடியோவில் அழகாக தெளிவாக அழகாக பேசியிருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இயற்கைக்கும் உள்ள பந்தமும் அதுக்கும் ஒரு உயிர் இருக்குது, அதை சாகடிக்கக்கூடிய ரூல்ஸ் யாருக்கும் இல்லைன்னு சொன்ன விதம் எல்லாம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் அவங்க தந்த செடிங்க எல்லாம் என்கிட்ட வளர்ந்துருக்கு பாருங்களேன். ஒரு வாரம் விட்டு அது என் கையில் கிடச்சி அது செத்து போயிருமோன்னு நினச்சேன், ஆனால் அது சாகலை. அதுவும் நான் அது மேலே வச்சுருந்த பாசத்தை அது எனக்கு ரிப்பீட் கொடுத்துருச்சு. என்ன அழகாக வளர்ந்து நிற்கிது பார்த்தீங்களா. மாயன் கீரையெல்லாம் இலை விட்டுருச்சு, ரொம்ப இலையெல்லாம் பச்சை இலைய பச்சையாட்டு தில்லுல எடுத்து வந்துருச்சு. ஏன்னா காஞ்சி போய் வாடி போய் அப்படி அந்த அளவாக வந்துருது. ஆனால் அழகாக வந்துட்டாங்க. அதனால இயற்கையை நம்ம நேசிப்போம், அவங்களும் நம்மளை நேசிப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்குங்க. அதுவும் ஒரு உயிர் தான். நம்ம அவங்கக்கிட்ட பேசினா அவங்க உணர்வாங்க. நம்மவும் ஏதோ கிறுக்குத்தனமாக இருக்கும் நான் பேசுறதெல்லாம், ஆனால் உண்மைதாங்க. அதெல்லாம் நான் உணர்ந்திருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம அவங்கள நேசிச்சா அவங்களும் நம்மளை நேசிப்பாங்க, அவங்களும் நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த செடியை விதை என் மாடி தோட்டத்தில் ஒரு செடி கூட இல்லை, விதை விழுந்து விழுந்து முளைச்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். சில டைமெல்லாம் பிடுங்கி போட்டுருவேன், எப்போ பார்த்தாலும் முளைச்சிக்கிட்டே இருக்குன்னு. பார்த்தா ஒரு டைம் பார்த்தா மாடி தோட்டத்தில் இந்த கலர் பால்சம் இல்லவே இல்லை. ஐயோ தொலைச்சிட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். 2 வாரம் விட்டு மாடி தோட்டத்தில் அழகாக முளைச்சி பூ பூத்து நிற்கிது. நான் எங்கேயும் போகலை, ஓ மாடி தோட்டத்தில் தான் இருக்கேங்கிறத அது என்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு அது ஒரு உணர்வும், அதை இந்த பூவை பார்த்தோன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஐயோ என்னை விட்டு போகலை, நீ இங்கே தான் இருக்கேங்கிறத அதை பார்த்துக்கிட்டு நான் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அதுவும் ஒரு உயிர் தாங்க, அதுவும் பேசும். அதனால் இயற்கையை நம்ம நேசிப்போம், இயற்கையோடு இருப்போம். மாடி தோட்டத்தை சின்ன சின்னதாக தொடங்குங்க, தொடங்காதவங்க அதில் உள்ள உணர்வை நீங்கள் உணருங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். மைண்டு ரொம்ப டென்ஷனாக இருந்தால் இதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதை சொல்கிறதுக்கு வேண்டியதாங்க இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. அந்த உயிரை காப்பாற்றிட்டேங்கிறத இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நான் போடுற வீடியோ ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you. Bye friends.